நீங்க பார்த்திருப்பீங்க இருபத்தி மூணாம் சங்கீதம் ரொம்ப எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச சங்கீதம். அதை நீங்க ஒண்ணுமே செய்ய வேணாம், தூக்கத்தை கேட்டா கூட சொல்லுவீங்க. ஆனா அந்த சங்கீதத்துல ஒரு ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன தெரியுமா? சங்கீதம் எப்படி ஆரம்பிக்கும்? கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில். முடியும் போது எப்படி முடியுது சங்கீதம்? ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? அவர் என்னை புல்லுள்ள இடங்களை நடத்துவாரு, நான் போய்கிட்டே இருப்பேன், நன்மையும் கிருபையும் என் பின்னாடியே வரும்னு அர்த்தம். கர்த்தர் சொல்ற பாதையில நான் போய்கிட்டே இருந்தேன்னா நன்மையும் கிருபையும் என்ன செய்யும்? என் பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். ஆனா இன்னைக்கு ஆப்போசிட் டைரக்ஷன், நாம நன்மையும் கிருபையும் தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். எங்க நன்மை கிடைக்கும், எது பெருமை கிடைக்கும், எங்க அது கிடைக்கும். நம்ம பின்னாடி கர்த்தர் வரமாட்டார். நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்ம பின்னாடி கர்த்தர் வரமாட்டார். கர்த்தருக்கு பின்னாடி நாம போனா நன்மையும் கிருபையும் நம்ம பின்னாடி வரும். ஆண்டவர் நடத்துற பாதையில நடந்து பாருங்க. வீணான பவுல் சொல்றாரு, பாரமான யாவற்றையும் உதறி தள்ளி விட்டு. அந்த பாரத்துல எல்லா பாரமும் இருக்கு. தலை கணத்துல இருந்து எல்லா பாரமும் இருக்கு. தலை கணம்னா தலை பாரம். அங்க ஆரம்பிச்சு பண பாரம், பதவி பாரம், அந்த பாரம், இந்த பாரம் எல்லாத்தையும் தட்டி விடுங்கிறாரு. தட்டி விடு எல்லாத்தையும், நிம்மதியா ஓடு, பீஸ்ஃபுல்லா இரு எல்லாத்தையும். இதுல வேற இவங்க சொல்லுவாங்க, இந்த பொறுப்பை என் தலை மேல வச்சுக்கிட்டு என்னால நடக்கவே முடியல, இறக்கி விட்டுருங்க. அதான் கஷ்டமா இருக்குல்ல, இறக்கி விட்டுருங்க. நல்லபடியா யாராவது சுமக்கிறவன் சுமக்கட்டும், நாம பீஸ்ஃபுல்லா இருப்போம். இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. வெறி பிடிச்சி அலையிற ஒரு குரூட்.